தினமொரு சிந்தனை துளிகளுடன் அன்புடன் இனிய காலை வணக்கம். ஒரு அழகிய கிராமம். இந்த கிராமத்தில் இரண்டு இணைபிரியா நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒன்றாகவே வேலைக்கு செல்வது, போவது, வருவது இப்படியுமா இருக்கிறாங்க. கொஞ்ச நாளாவே தொழிலானது கொஞ்சம் சரிவர வரல. உடனே என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் வெளி நகரத்துக்கு வேலைக்கு போகலாம்னு முடிவு பண்ணுறாங்க. சரி அப்படின்னு ரெண்டு பேரும் வெவ்வேறு நகரங்களுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. வருடங்கள் பல கடந்தன. மீண்டும் இருவரும் சந்திக்கிறாங்க. என்னப்பா தொழிலெலாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுற, என்ன ஏதுங்கையில இந்த சகோதரன் ஏதோ போய்கிட்டு இருக்குப்பா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கடந்து போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த சகோதரன் ஊரில் வந்து வீடு கட்டுறான். கொஞ்சம் இடங்கடம் வாங்கி வீடு கட்டி தோட்டம் அப்படின்னு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் வசதி ஆயிடுது. இதை கண்ட இன்னொரு நண்பனுக்கு குழப்பம், எப்படி இவ்வளவு குறுகிய நாட்களுக்குள்ள இப்படி போனான் அப்படின்னு தெரியலையே, எப்படி இவ்வளவு பணங்காசு பொருள் வந்து இவனுக்கு கிடைச்சதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு குழப்பமா இருக்குது. சரி அப்படின்ட்டு சரி அடுத்த முறை அவனை சந்திக்கும் போது கேட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த சகோதரன் கடந்து போயிடுறான். அதே மாதிரி ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு கோவிலில் வச்சு சந்திக்கிறாங்க. இந்த சகோதரன் கேட்குறான், ஏன்பா ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் வளர்ந்தோம், ஒன்றா தான் வேலைக்கு போனோம், தொழில் சரியில்லைன்னு வெவ்வேறு ஏரியாவுக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளே இவ்வளவு வசதி வாய்ப்பு உனக்கு எப்படி வந்துச்சு, அந்த ரகசியத்தை எனக்கு சொல்ல அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த நண்பன் சொல்லுவான், அந்த ரகசியத்தெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, ரகசியத்தை போய் யாரும் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிடுறான். இல்லை நண்பா, தயவு செய்து எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லு, நீ நண்பன், என்னோட நண்பன் தானே, எப்படி இவ்வளவு தூரம் நீ முன்னேறி வந்தங்கிறத அந்த ரகசியத்தை கண்டிப்பாக சொல்லணும், ஒரு நண்பனுக்கு இதை கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொன்னதும், இல்லை நண்பா அதை என்னால் சொல்ல முடியாதுன்னு மறுத்தர்றான். இல்லை உனக்கு நூறு பொற்காசுனாலும் நான் தர்றேன், இந்த ரகசியத்தை கண்டிப்பாக எனக்கு நீ சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை ஒன்றுமே சொல்லாத ரகசியத்துக்கு நீ நூறு பொற்காசு தரும்போது இந்த ரகசியத்துக்கு போய் நான் பணங்காசு பொருள் வாங்கிக்கிட்டு நான் சொல்லுவேனா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த நண்பன் கடந்து போயிடுறான். இவனும் குழப்பத்தோட ஏமாற்றத்தோட போயிடுறான்.
சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படிதான். இருவரும் நண்பர்களாக இருந்தார்கள். ஒன்றா தான் வேலைக்கு போவாங்க. வேலை சரியில்லைன்னு வெவ்வேறு வே ஊருக்கு போயிருந்தாங்க. இந்த சகோதரன் தன்னுடைய தொழிலின் மீது ஆர்வம் காட்டினான். தொடர்ந்து முயற்சி செய்து வேலை செய்து வரக்கூடிய பணங்களை செலவு செய்யாமல் சேமிப்பு செலவு போக சேமிப்பு வைத்திருந்தான். அதை வைத்து ஒரு தொழில் தொடங்கினான். அந்த தொழிலானது நல்லபடியாக போனது. அதன் மூலமாக பணம் பொருள் காசுகளை சம்பாதித்ததன் விளைவாக இடம் வாங்கினான், வீடு கட்டினான், சந்தோஷமாக இருக்கிறான். இந்த சகோதரன் போகிற வாரங்க இடங்கள்லாம் அந்த அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒவ்வொரு வேலைகளாக அப்படி தவிர்த்து கொண்டே ஒரு நாளைக்கு இங்கே வேலைக்கு போகிறது, இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, இப்படியுமா இருந்தான். அதனால் அவனால் பொருளாதார ரீதியாக பின்தங்க வேண்டிய சூழல் ஆகிடுச்சு. நம்ம உழைப்பின் மீது கவனம் செலுத்தாமல் ஒரே நாளில் முன்னேறலாம், அந்த ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்னு இன்றைக்கி யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு இப்படி சமூக வலைதளங்களில் இப்படி முன்னேறுவது எப்படி, அப்படி முன்னேறுவது எப்படி இப்படின்னு தேட ஆரம்பிச்சிடறாங்க. அதே போல் அதே வலைதளங்களை பயன்படுத்தி வேலை நல்ல வேலை வாய்ப்பு எங்கே இருக்குன்னு நம்ம தேடணுமே. ஆனால் நல்ல வேலையும் அமையும், நம்மளும் அந்த வேலை மீன் மேலே கவனம் செலுத்தும் போது நம்முடைய வாழ்க்கை தரமும் முன்னேறும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனை துளிகளோடு நான் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். நான் உங்கள் அன்பு சகோதரன், நெல்லை மாவட்டத்திலிருந்து எஸ் சுரேந்திரன். நன்றி, வணக்கம்.